வபரகாத்து. ஸலாம் பைத். ஏன்னா ஸுப்ஹான மௌலிதுங்கிற கிதாபில் ஆரம்ப பைத்தான இந்த ஸலாம் பைத்தில் ஆரம்ப வரி எல்லாமே அஸ்ஸலாமு அஸ்ஸலாமுன்னு ஆரம்பிக்கும். அஸ்ஸலாமு அப்படின்னு சொன்னால் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக, அலைக்கு அப்படின்னா உங்கள் மீது. இது எல்லா பைத்தினுடைய ஆரம்ப அடியாக இருக்கும் காரணத்தினால இதுக்கு பேரு ஸலாம் பைத் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ அந்த பைத்துக்கான தமிழ் பொருளை நான் உங்களுக்கு சொல்றேன். அஸ்ஸலாமு அலைக்க ஜைனல் அன்பியாயி, நபிமார்களின் அலங்காரமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக, அல்லது சலாம் நிலவட்டுமாக, அல்லது சாந்தியும் சதா சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இப்ப இங்க ஜைன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. ஜீனத்துங்கிற வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஃபெஅல் மாலி வந்து ஜான, அதுல இருந்து ஜைன். இப்ப இந்த அலங்காரம் அப்படின்னு அர்த்தம். ஜையன யுசையனு தசீன் அப்படின்னு இருக்கு. ஜையனா அலங்காரமாக ஆக்கினான்னு அர்த்தம். தசீன் அப்படின்னா அலங்காரமாக ஆக்குதல். முசையின் அப்படின்னா அலங்காரமாக ஆக்கக்கூடியவர். முசையன் அப்படின்னா அலங்காரமாக ஆக்கப்பட்டவர்னு அர்த்தம். பின்னால பாருங்க அம்பியான் இருக்கு. நபி அப்படிங்கிற வார்த்தை ஒருமை, நபியுன் அப்படிங்கிறது ஒருமை. அதனுடைய பன்மை வடிவம் தான் அன்பியா, நபிமார்கள். அப்போ நபிமார்களின் அலங்காரமாகிய உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் ஆக. அஸ்ஸலாமு அலைக்க அத்துக்கல் அத்துக்கியாயி, இறையச்சமுடையவர்களுக்கெல்லாம் அதிக இறையச்சமுடையோரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அத்துக்கா அப்படிங்கிறது இஸ்மு ஃபாயில், அஃபாயில வசன். அப்ப அதிக இறை அச்சம் அல்லது அதிக இறை பயம் உடையவர், அதுதான் வந்து சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அத்தகியா அப்படிங்கிறது பன்மை வடிவம், இறையச்சமுடையவர்கள், இறை பயம் மிக்கவர்கள். அதாவது அல்லாஹ்வுடைய பயம் அதிகமா உள்ளவங்க. அப்போ அல்லாஹ்வுடைய பயம் அதிகமா உள்ளவர்களிலெல்லாம் அதிக பயம் கொண்டவங்க யாரு? அல்லாஹ்வை அதிகம் அஞ்சி நடப்பவங்க யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் அவங்கள பார்த்து அஸ்ஸலாமு அலைக்க அத்துக்கல் அத்துக்கியாயி, இறையச்சம் உடையவர்களிலெல்லாம் அதிக இறையச்சம் மிக்கவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்க அஸ்ஃபல் அஸ்ஃபியாயி, தெளிவானவர்களிலெல்லாம் அதிக தெளிவு மிக்கவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. இது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். சஃபியுல்லான்னு ஒரு பேர் இருந்துச்சு ஆதம் நபிக்கு.
சிஃபா, ஷிஃபா இல்லை, ஷிஃபா அப்படின்னு சொன்னா நோய் நிவாரணம், சுகம் பெறுதல். சிஃபா அப்படின்னு சொன்னா தெளிவடைதல்னு அர்த்தம். இங்க அஸ்ஃபா அப்படிங்கிறது இஸ்மு தஃலீல், அதிக தெளிவு மிக்கவர். அஸ்ஃபியா அப்படின்னா தெளிவானவர்கள், பன்மை அது. அப்போ தெளிவு பெற்றவர்களிலெல்லாம் அதிக தெளிவு பெற்றவராகிய உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்க அஸ்கல் அஸ்கியாய், தூய்மையானவர்களிலெல்லாம் அதிக தூய்மை மிக்கவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அப்போ தஸ்கியத் நப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஆன்மாவை தூய்மைப்படுத்துதல். அது ஜக்கா யு ஜக்கி தஸ்கியத். இது அசுகா அப்படிங்கிறது இஸ்மு தஃதீது, அதிக தூய்மை மிக்கவர். அசுக்கியா அப்படின்னா தூய்மை மிக்கவர்கள். அப்போ தூய்மை மிக்கவர்களுள் அதிக தூய்மை மிக்கவரே, அதிக அதிகம் உள தூய்மை கொண்டவரே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரப்பி ஸமாய், வானத்து இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு சலாம் உண்டாகட்டுமாக. ரப்புனா ரட்சகன், சமா அப்படின்னா வானம் அப்படின்னு அர்த்தம். அப்போ வானத்து இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் ஆக. அடுத்த வரியை காட்டுறோம் பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்க தஅபன் பிலன்கிலாயி, துண்டிப்பின்றி தொடர்ச்சியாக எக்காலத்துக்கும் நிரந்தரமாக உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. தஅபன் அப்படின்னா தாயிமன், நிரந்தரமாக சலாம் உண்டாகட்டுமாக. பிலா இன்கிலாய் அப்படின்னா எக்காலத்துக்கும், அதான் சொன்னேன், துண்டிப்பின்றி தொடர்ச்சியாக எக்காலத்துக்கும் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்க யா ஹுசனன் தஃபர்ரத், ஓ அழகே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அது எப்படிப்பட்ட அழகு? தஃபர்ரது, தனித்துவம் பெற்று விட்டது, அதுக்கு நிகர் அதுதான், அதை விட இன்னொரு அழகு வேற ஒன்றும் இல்லை. தஃபர்ரத அப்படின்னா தனித்துவம் பெற்று விட்டது, ஃபேல் மாதி இது. தஃபர்ரத யதஃபர்ரது தஃபர்ருதுன் ஃபஹுவ முதஃபர்ரிதுன். இந்த ஃபர்துன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம் நம்ம, அதிலிருந்து வந்த வார்த்தை தான் இது. அப்ப தனித்துவம் பெற்ற அழகே, அழகு மிக்கவரே, உங்கள் மீது சலாம் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக யா கஹ்ஃபன் வ மக்ஸத், ஓ குகையே, ஓ நாட்டமே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. கஹ்ஃப் அப்படின்னா குகைன்னு அர்த்தம். இப்போ குரான்ல சூரா கஹ்ஃப் இருக்கு, அதுக்கு என்ன அஸ்ஹாபுல் கஹ்ஃபி அப்படின்னா குகை வாசிகள். வெறும் கஹ்ஃப்னா குகை. குகையை கொண்ட நோக்கம் என்ன? தஞ்சம் அடைகிறது, பாதுகாப்பு பெறுவது. அப்ப இதுக்கு நம்ம இலக்கிய நடைபடி எப்படி பொருள் வைக்கலாம்? பாதுகாப்பு பெட்டகமே, புகலிடமே, உங்களோட அபயம் தேடி வரும்போது நீங்க எங்களுக்கு என்ன இடம் கொடுக்குறீங்க, அதனால புகலிடமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. மக்சத், மக்சத்னா நாட்டம், நோக்கம் அப்படின்னு அர்த்தம். எங்க போனாலும் கடைசியா நோக்கம் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் தான். அப்ப எங்கள் எல்லாருடைய நோக்கமாக நாட்டமாக இருக்க உங்கள் மீது சலாம் நிலவட்டுமாக. அஸ்ஸலாம் அலைக்க அஹ்மது யா முஹம்மத், அஹ்மது என்கின்ற முஹம்மதே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. ரெண்டுமே நபியுடைய பேர் தான். முகம்மது சூட்டுன பேரு, அஹ்மது அல்லாஹ்வை புகழ்ந்து குரான்ல பேசின பேரு. அஸ்ஸலாமு அலைக்க தோஹா யா முமஜ்ஜத், கீர்த்தி செய்யப்பட்டவரே தாஹா நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. மஜ்ஜதையும் மஜ்ஜிது தம்ஜீத், ஒ முஜ்ஜிதையும் மஜ்ஜது தம்ஜீத் ஃபஹு முமஜ்ஜதுன். அப்போ மஜ்ஜதையும் மஜ்ஜிது தம்ஜீத் ஃபஹு முமஜ்ஜிதுன். மஜ்ஜி முமஜ்ஜிதுன் அப்படின்னா இஸ்மு ஃபாயில், முமஜ்ஜதுன் ஜீமுக்கு மேல ஃபதஹா வச்சு படிச்சோம்னா இஸ்மு மஃபூல். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? கீர்த்தி செய்யப்பட்டவர், கண்ணியப்படுத்தப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஆக கீர்த்தி செய்யப்பட்ட கண்ணியப்படுத்தப்பட்ட தாஹா நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்க அஹ்மத் யா ஹபீபி, எனது நேசரே அஹ்மதே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்க தோஹா யா தபீபி, எனது மருத்துவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. மருத்துவர்னா ஒன்று அகத்தை சுத்தப்படுத்துறது, இன்னொன்று உடலை சுத்தப்படுத்துறது. அகத்தை சுத்தப்படுத்துறது தான் தஸ்கியத்து நப்சு. அதையும் நபிகள் நாயகம் செஞ்சாங்க. லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பாஸ ஃபீ ரசூலா ரசூல மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ ஸக்கீஹிம். திருமறை குர்ஆன்களை அவர்களுக்கு ஓதி காமித்து அந்த மக்களை தூய்மைப்படுத்துகிறாரே, அப்படிப்பட்ட ரசூலை அல்லாஹ் உங்களுக்கு அனுப்பி வைத்து உங்களுக்கு நிஅமத் அருட்கொடை அளித்திருக்கிறான், பேருபகாரம் செய்திருக்கிறான் அப்படின்னு குர்ஆனுடைய வசனம். லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், இறை விசுவாசிகளுக்கு இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் பேருபகாரம் செய்துள்ளான். அந்த பேருபகாரங்கிறது என்னது?
ரசூலம் மின்ஹும், அவங்கள இருந்து ஒரு இறை தூதர் அல்லாஹ் அனுப்பி வச்சானே, அதுதான் பேருபகாரம். நம்மள மாதிரி மனித இனத்திலிருந்து நமக்கு ஒரு ரசூல் அல்லாஹ் அனுப்பி வச்சது நமக்கு கிடைச்ச பேருபகாரம். ஏன்னா வேற ஆட்டுல இருந்து, மாட்டு இனத்துல இருந்து, விலங்குகள்ல இருந்து ஏதாவது ஒண்ணு தூதரை அனுப்பி வச்சு இதை தான் நீங்க பின்பற்றி ஆகணும் அப்படின்னு எவ்வளவு சிரமமா இருந்திருக்கும். இப்போ இதர இனங்களை தவிர்த்து மனித இனத்திலிருந்து ஒருவர் நமக்கு ரசூலாக கிடைத்தது நமக்கு கிடைத்த பெரும் பேறு, பெரும் பாக்கியம் அது. அதனால தான் என்ன சொல்லப்படுது இங்க, அஸ்ஸலாமு அலைக்க தாஹா யா தபீபி, எனது மருத்துவரான தாஹா நபியை உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாக. அப்போ அவங்க தான் ரெண்டும் சுத்திகரிப்பு செய்பவர், அகத்தையும் முகத்தையும், உள்ளத்தையும் உடலையும். ஏன்னா ரெண்டுக்குமே மருத்துவம் செய்பவர் யாரு? முகமது நபி தான். ரெண்டுக்குமே சிகிச்சை அளிப்பது யாரு? முகமது நபி தான். அதனால தான் தபீபி, எனது மருத்துவர் அப்படின்னு படிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்க யா மிஸ்கன் பிதீபி, நறுமணத்தை கொண்டு கமழும் கஸ்தூரியே உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாக. இப்ப மிஸ்கன், மிஸ்கன் அப்படின்னா கஸ்தூரி, தீபு அப்படின்னா நறுமணம்னு அர்த்தம். பித்தீபினா நறுமணத்துடன், ஏன்னா அது நறுமணமாக கமழும் கஸ்தூரியே உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கி அவுனல் கரீபி, ஏழைகளின் உதவியாளரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அவுன் அப்படின்னா உதவி, நுஸ்ரத்துன். கரீப் அப்படின்னா ஃபகீர் அல்லது மிஸ்கீன், ரெண்டும் கொடுக்கலாம். ஏழைகளினுடைய உதவியாளரே. அஸ்ஸலாமு அலைக்கி யா மாஹி துனூபி, பாவங்களை அழிப்பவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. இது அந்த யானபி பைத்தில் இந்த விளக்கம் சொல்லியிருக்கிறேன். என் நபியை பார்த்து பாவங்களை அழிப்பவர்னு எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் தானே பாவத்தெல்லாம் அழிக்கிறவன் மன்னிக்கிறவன் அப்படின்னா, நபிகள் நாயகம் வந்து வாழ்ந்த காலத்துல எத்தனையோ பேர் என்னென்னமோ கொடுமைகள் செஞ்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரசூல்லா வந்து மன்னிச்சாங்க தானே, மன்னிச்சுட்டு அவங்கள அரவணைச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்களை உதாரணம் சொல்லலாம். அல்லது அல்லாஹ்வுடைய தூதரை ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, அடல் மாஹி, நான் வந்து அழிப்பவனாக இருக்கிறேன். இம்ஹுல்லாஹ் பி துனூப், அல்லாஹ் என்னை கொண்டு பாவங்களை அழித்து விடுகிறான். அப்ப அழிக்கிறது யார்? அல்லாஹ் தான். யாரை கொண்டு அழிக்கிறான்? நபியை கொண்டு அழிச்சு அழித்து விடுகிறான். அதனால தான் இந்த வரி, இது குற்றமற்றது தான்.
அஸ்ஸலாமு அலைக்கு யா ஜாலில் குரூபி, என்ன கஷ்டங்களை நீக்கி வைப்பவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. ஜாலின்னா நீக்கி வைப்பவர், குரூப்னா கஷ்டங்கள். அஸ்ஸலாமு அலைக்க யா ஹாதில் ஹுதாத்தி, நேர்வழி காட்டுவோர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டுபவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமா. ஹாதிங்கிறது முஃப்ரத் ஒருமை, ஹுதாத்துங்கிறது பன்மை. அப்போ நேர்வழி காட்டுபவர்கள், அவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டுறது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி தான். அதனால தான் அவங்க மீது சலாம் உண்டாகட்டுமாகனு படிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கு யா துஹ்ருல் உஸாத்தி, பாவிகளுடைய சேமிப்பே உங்களுடைய சலாம் உண்டாகட்டுமாக. பாவம் செஞ்சவங்கெல்லாம் பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்குது என்ன, அது அல்லாஹ்வுடைய தூதர் தான், ஒரு நாள் நபியுடைய அந்த ஷஃபாத்து கிடைக்கும், நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்க நிறையா வந்து சலவாத்து ஓதிருப்பாங்க, பாங்கு துவா ஓதிருப்பாங்க, நபியுடைய ஷஃபாத்தை பெறுவதற்கு அருகதை பெறும் வகையில நிறைய செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். துஹுர் அப்படிங்கிறதுக்கு சேமிப்புன்னு பொருள் வச்சோம்ல, அதுக்கு வேற ஒரு வார்த்தையும் இருக்கு. ஏன்னா பா பாவிகளுடைய நம்பிக்கையே, அதாவது அவங்களெல்லாம் இவங்களெல்லாம் தான் பெருசா நம்பி இருப்பாங்க. இது இலக்கியம் அல்லவா, அதனால் அப்படிதான் பொருள் கொடுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கு யா ஹஸ்ன சிஃபாத்தி, ஏன்னா குணத்தின் குணங்களின் அழகே உங்களுடைய சலாம் உண்டாட்டுமாக. ஹுசன்னா அழகு, சிஃபாத்துனா குணங்கள், பண்புகள்னு அர்த்தம். சிஃபத்துன் அப்படிங்கிறது ஒருமை, சிஃபாத் அப்படிங்கிறது பண்பை. அப்போ பண்புகளின் அழகே, குணங்களின் அழகே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கு யாதல் முஅஜிசாத்தி, அற்புதங்கள் நிறைந்தவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. இந்த தா அப்படின்னா உடையன்னு அர்த்தம். து தா தி மூணுக்கும் உடையன்னு பொருள் கொடுப்போம். புரியுதா? இப்போ நம்ம துல் எதைன், ரெண்டு கைகளை உடையவர்னு ஒரு சஹாபிக்கு பேர் இருந்துச்சு. புரியுதா? அப்போ அந்த மாதிரி தான் தா து தி மூணுமே. அது மர்ஃபுடைய ஹாலத்தில் இருந்தால் தூன்னு இருக்கும், நசபுடைய ஹாலத்தில் இருந்தால் தான் இருக்கும், ஜர்ருடைய ஹாலத்தில் தீன்னு இருக்கும். இப்போ இங்கே யாங்கிறது முன்னால் இருக்குது இல்லை, அது நசபு தானே செய்யும். பின்னால் ரெண்டு இஸ்மு வந்து ஒன்று முதாஃப் இன்னொன்று முலாஃப் இலகியா இருக்கும்போது யாங்கிற ஹர்ஃப்னு தான் என்ன அமல் செய்யும், நசபு தான் செய்யும். அதனால தான் யா தல் முஅஜிசாத்தி, அற்புதங்கள் உடையவரே. முஅஜிசத்துன் அப்படின்னா ஒரு அற்புதம், முஅஜிசாத் அப்படின்னா நிறைய அற்புதங்கள். அப்ப அற்புதங்கள் உடையவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கு யா தாயில் ஃபலாஹி, வெற்றியின் பக்கம் அழைப்பவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமா. தஅ அப்படிங்கிற ஃபேல் மாதி, யதுஇ முலாரி. ஏன்னா தஅவத்துன் மஸ்தர், தாஇ இஸ்மு ஃபாயில். அப்போ ஃபலாஹ்னா வெற்றின்னு அர்த்தம். இப்போ வெற்றியின் பக்கம் அழைக்கக்கூடியவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாம் அலைக்கு யா ருக்ன ஸலாஹி, இணக்கத்தினுடைய தூணே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. ருக்குன் அப்படின்னா தூண், பில்லர். சொலாஹ் அப்படிங்கிறதுக்கு சொலஹ யஸ்லுஹ, சலாஹன் சுல்ஹன் அப்படின்னு சொல்லி இணக்கம், ஒன்றுபடுதல் அப்படின்னு அர்த்தம். அல்லது புனிதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புனிதத்தினுடைய தூணே அப்படின்னு பொருள் வைக்கலாம். இந்த சாலிஹின் பேர் வருதுல, இதுல இருந்து வந்தது தான் அது. சாலிஹி, சாலிஹூன் அல்லது சாலிஹீன். இப்போ ரியாது சாலிஹீன் அப்படின்னு ஒரு கிதாப் பேர் அது. தமிழ்ல புனிதர்களின் பூஞ்சோலை அப்படின்னு சொல்றோம். அதாவது ரியாத் அப்படின்னா தோட்டம், அதுக்கு பூஞ்சோலைன்னு கொடுக்குறோம். சாலிஹீன் அப்படின்னா நல்லோர்கள், அதுக்கு புனிதர்கள் அப்படின்னு சொல்றோம். அதனால புனிதர்களின் பூஞ்சோலை. அந்த மாதிரி இங்க புனிதத்தினுடைய தூணே அப்படின்னு சொல்லலாம். சலாம் அலைக்கு யா நூர சபாஹி, காலை ஒளியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. சபாஹ்னா காலை, நூறுனா ஒளி, ஒளி அல்லது வெளிச்சம், பிரகாசம், இப்படிலாம் பொருள் கொடுக்கலாம். அடுத்து அஸ்ஸலாம் அலைக்கு யா ஜைனல் மிலாஹி, அழகானவர்களுக்கெல்லாம் அலங்காரமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. சலாம் அலை, அது மலீஹுங்கிற வார்த்தையோட ஜம்மு தான் மிலாஹ். அஸ்ஸலாம் அலைக்கு யா ஹைரல் அனாமி, ஜனங்களில் நல்லவரே, மனிதர்களில் சிறந்தவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. ஹைர் அப்படின்னா நல்லவர், சிறந்தவர்னு சொல்லலாம். அனாம் அப்படின்னா நாஸ், ஜனங்கள், மக்கள் அப்படின்னு சொல்லலாம். சலாம் அலைக்கு யா பத்ர தமாமி, முழு நிலாவே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. பத்ருனாலே அந்த பதினாறாவது இரவு ஒன்று காணப்படக்கூடிய முழு நிலா அல்லது முழுமையான சந்திரன். அது இன்னும் விளக்கு முகமாக தமாமுங்கிற வார்த்தை இருக்குது. தம்ம எத்திம்மு, அதுல வந்து மஸ்தர் தமாம், அதாவது பூர்த்தியாகுதல், சம்பூரணமடைதல், பரிபூரணமாகுதல், அந்த பொருள் அதுக்கு. பூர்த்தியான முழு நிலாவே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. சலாம் அலைக்கே யா நூர் அல் தலாமி, அப்போ இரவுனுடைய ஒளியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. தலாம் அப்படின்னா இரவு. ஆ ஆ ஜி.
நூர் அப்படின்னா வந்து வெளிச்சம்னு அர்த்தம். லலாம் அப்படின்னு சொன்னா அது வந்து இந்த இடத்துல இருள். ஏன்னா அப்ப இருளினுடைய ஒளியே அப்படின்னு சொல்லணும். ஆஹ் இருள் வந்தா அங்க வெளிச்சம் இருக்காது இல்லை. ஆனா நபியுடைய உடம்புல இருந்து இயற்கையாகவே வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கும். நபியுடைய உடல் உறுப்புகள்லாம் பிரகாசிக்கும். அப்போ இரவு நேரமா இருந்தாலும் கூட அவங்க இருக்கிற இடத்துல விளக்கு தேவையில்லை. ஏன்னா உடம்புல இருந்தே லைட் மாதிரி வெளிச்சம் வந்துகிட்டே இருக்குல்ல. அதனால சலாம் அலைக்கு யா முப்ரி சகாமி, நோய்களை எல்லாம் நீக்கி வைப்பவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. முப்ரினா நீக்குபவர், சகாம் அப்படின்னா சகமுடைய ஜம்மு சகாம், நோய்கள்னு அர்த்தம். சலாம் அலல் முதல்லலி பில் கமாமி, ஏன்னா மேகத்தை கொண்டு நிழலளிக்கப்பட்டவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. கமாமா அப்படின்னா மேகம்னு அர்த்தம். முதல்லல் லல்லல யுதல்லிலு ததுதீல் ஃபஹு முதல்லிலுன், நிழல் அளிப்பவர், நிழல் கொடுப்பவர். வதுல்லில யுதல்லலு தழுதீல் ஃபஹு முதல்லலுன், நிழல் அளிக்கப்பட்டவர், நிழல் கொடுக்கப்பட்டவர்னு அர்த்தம். நபிய நாயத்துக்கு நிழல் கொடுக்கப்பட்டுச்சு. எப்போ அது? அவங்க சிரியாவில இருந்து தன்னுடைய சிறிய தந்தையோட திரும்பி வந்து கொண்டிருந்த சமயத்துல மற்ற இடங்கள்லாம் கடுமையான வெயில். ஆனா இவங்க மேல மட்டும் வெயில் படவே இல்லை. என்ன மேல பார்த்தா மேகம் அப்படியே கொடை பிடிச்சிக்கிட்டே வருது. இவங்க நடக்க நடக்க மேல மேகம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த சூரிய வெளிச்சம் அந்த மேகத்தின் மீது படுதே தவிர நபியுடைய மேல படலை. அதனால தான் முதல்ல நிழலளிக்கப்பட்டவர். சலாம் அலல் முஷஃபஇ ஃபில் கியாமத்து, கியாமத்து நாளில் பரிந்துரை ஒப்புக்கொள்ளப்பட்டவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. பரிந்துரை நாள்.
මට මේ Good Employee of the Year award එක දෙන්න කියලා.
அப்போ முஷஃபஇ அப்படின்னா சிபாரிசு செய்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டவர். நபிகள் நாயகத்துடைய சிபாரிசு வந்து மறுமையில ஒப்புக்கொள்ளப்படும். அவங்க யாரை பார்த்து கை காட்டுறாங்களோ அவங்களுடைய ஷஃபாத்துடைய பேர்ல அவங்களுக்கு மறுமையில சொர்க்கம் கிடைக்கும். ஷஃபாஇ யுஷஃபிஉ தஷ்ஃபீ ஃபஹுவ முஷஃபிஉன், வஷுஃபிஅ யுஷஃபஉ தஷ்ஃபீ ஃபஹுவ முஷஃபஉன். முஷஃபஉன் அப்படின்னா பரிந்துரை ஒப்புக்கொள்ளப்பட்டவர், சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ கியாமத் நாளில் சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்பட்டவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. சலாம் அலல் முத்தவ்வஜ் பில் கராமத்தி, சங்கை என்னும் கிரீடம் அனுபவிக்க அணிவிக்கப்பட்டவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. ஏன்னா கராமத் அப்படின்னா சங்கைன்னு அர்த்தம். முத்தவ்வஜ் அப்படின்னா கிரீடம் அணிவிக்கப்பட்டவர். புரியுதா? தவ்வஜ யுத்தவ்விஜு தத்வீஜ் ஃபஹுவ முத்தவ்விஜுன், கிரீடம் அனுபவிப்பவர். யார் அனுபவிக்கிறாரோ அவர் முத்தவ்விஜ், கிரீடம் அணிவிப்பவர், அணிவிக்கப்பட்டவர். அது யாரு? துவ்விஜ யுத்தவ்வஜு தத்வீஜ் ஃபஹுவ முத்தவ்வஜுன். இப்போ முத்தவ்வஜ் அப்படின்னா கிரீடம் அணிவிக்கப்பட்டவர்னு அர்த்தம். அவங்களுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கு, தலையில கிரீடம் வைக்கப்பட்டிருக்கு. யாருக்கு? அல்லாஹ்வுடைய தூதருக்கு. என்ன கிரீடம்? கராமத் அப்படிங்கிற சங்கை என்கின்ற கிரீடம். அப்படிப்பட்டவரே, சங்கை என்கின்ற கிரீடம் அணிவிக்கப்பட்டவரே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலல் முபஷ்ஷரி பிஸ்ஸலாமதி, சலாமத் என்கின்ற ஈடேற்றத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவரே, சுப செய்தி அளிக்கப்பட்டவரே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. முபஷர், பஷர யுபஷிரு தபஷீர் ஃபஹுவ முபஷிருன். முபஷிருன் அப்படின்னா சுப செய்தி அளிப்பவர், நன்மாராயம் கூறுபவர். இங்க புஷிர யுபஷரு தப்ஷீர் ஃபஹுவ முபஷருன். முபஷர் அப்படின்னா நன்மாராயம் கூறப்பட்டவர், சுப செய்தி அளிக்கப்பட்டவர். சலாமத் அப்படிங்கிறதுக்கு ஈடேற்றம் அப்படின்னு சொல்லி நான் பொருள் கொடுத்தேன். அப்போ சலாமத்தை கொண்டு, ஈடேற்றத்தை கொண்டு சுப செய்தி அளிக்கப்பட்டவரே உங்களுமே சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாம் அலல் ஹலீஃபத்தி மின் கஃபீனா, உங்களால் எங்களுக்கு வந்து கிடைத்துள்ள, உங்கள் மூலம் எங்களுக்கு வந்து கிடைத்துள்ள ஹலீஃபா அபூபக்கர் அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாம் அலல் ஹலீஃபத்தினா ஹலீஃபா மீது சலாம் உண்டாகட்டுமாக. மின்க அப்படின்னா பிக்க அப்படின்னு அர்த்தம், உங்களை கொண்டு. ஃபீனா அப்படின்னா லனான்னு அர்த்தம், எங்களுக்கு. அப்போ உங்கள் மூலம் எங்களுக்கு வந்து கிடைத்துள்ள ஹலீஃபா மீது சலாம் உண்டாகட்டுமாக. இந்த ஹலீஃபா யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க எப்படிப்பட்டவங்க? முபீதுல் ஜாஹிதீன், மறுப்பவர்களை எல்லாம் அழிக்கக்கூடியவரான அபூபக்கர் சித்திக் உங்களிடமிருந்து எங்களிடம் வந்துள்ள ஹலீஃபாவின் மீது சலாம் உண்டாகட்டுமாக. உங்களால் எங்களுக்கு கிடைத்துள்ள ஹலீஃபான் மீது சலாம் உண்டாகட்டுமாக. இந்த முபீதுங்கிறதுக்கு அபாத யுபீது, அதுல இருந்து முபீது இஸ்மு ஃபாயில், அழிக்கக்கூடியவர்னு அர்த்தம். ஜாஹிது வந்து ஜஹத எஜஹது, அதுல இஸ்ம் ஃபாயில் ஜாஹித், ஜாஹிதுன் ஜாஹிதானு ஜாஹிதூன. அதே வந்து ஜருடைய ஹாலத்து நஸ்புடைய ஹாலத்து ஜாஹிதீன்னு வரும். அப்போ மறுக்கக்கூடியவர்கள், ஜஹத அப்படின்னா மறுத்தான் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து அன்கர கஃபர அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இவங்க மறுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி கதா உமர் அமீர் மோமினின், மோமின்களுடைய அமீராகிய தலைவராகிய ஹசரத் உமர் அவர்கள் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. தின்னுரைன், ரெண்டு உடைய ரெண்டு ஒளி உடையவரான ஹசரத் உஸ்மான் மீது சலாம் உண்டாகட்டுமாக. ரெண்டு ஒளி யாரு? நபிகள் நாயகத்துடைய மருமகன் ஹசரத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஹசரத் அலி அல்ல, ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மகளை நிக்கா பண்ணி கொடுத்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க.
அவங்களுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்து தவழும் வயதுல ஒரு சேவல் வந்து கண்ணில் கொத்துனதுனால அந்த குழந்தை இறந்து போச்சு. அதே துக்கத்துல மூழ்கி இந்த கவலை அதிகரிச்சு அவங்களும் இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இன்னொரு மகளை நிக்கா பண்ணி கொடுத்தாங்க. ஆக உஸ்மானுல் கனி அப்படின்னு சொல்லுவோம், பணக்கார உஸ்மான். அவங்களுக்கு நபிகள் நாயகத்துல ரெண்டு மகளார் கிடைச்சாங்க. ரெண்டு மகளார் கல்யாணம் பண்ணாங்கல்ல, அதனாலதான் தின்னுரை இந்த தாங்கிற எழுத்து அங்க வந்துச்சு. ஏன்னா தல் முஅஜிசாத் அப்படின்னு வரும்போது இங்க தி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். து தா தி, தூங்கிறது ரஃபுடைய காலத்துல, தாங்கிறது நசுபுடைய காலத்துல, தீங்கிறது ஜெருடைய காலத்துல. அப்ப தின் நூரைன் அப்படின்னா ரெண்டு ஒளி உடையவர், தீங்கிறதுக்கு உடையன்னு பொருள் கொடுக்கணும். ரசன் நாசிக்கீன், நாசிக்கீன் அப்படிங்கிறது வணக்கசாலிகள் அர்த்தம். அப்ப நசக அதுல இருந்து நாசிக் இஸ்மு ஃபாயிலு, நாசிக்கு நாசிக்கானி நாசிக்கூன, அது ஜருடைய காலத்துல நாசிக்கீன வணக்கசாலிகளின் தலையே, வணக்கசாலிகளுக்கெல்லாம் தலைவரே, தலைவரான இரண்டு ஒளி உடையவரான என்ன ஹஸ்ரத் உஸ்மான் அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. கதா அலியின் இஸ்லாமி யக்கீனா, உறுதியான உயர்வான உறுதி கொண்டிருந்த ஹசரத் அலி அவர்கள் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. கதாக்கு அதுபோல அலி அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. சாமி அப்படின்னா அல்ல ஆலின்னு அர்த்தம், உயர்வான. யக்கீன் அப்படின்னா உறுதி. அப்போ உயர்வான உறுதி, அதாவது பலமான நம்பிக்கை வைத்திருந்த ஹசரத் அலி அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. சலாமு அலா சஹாபிக்கு அஜ்மாயின், உங்களுடைய அனைத்து தோழர்கள் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. அலா சஹாபி க, சஹாபுனா தோழரு, பி சஹாபி க, கன்னா உங்களுடைய, சஹாபி க உங்களுடைய தோழர்கள், மீதுங்கிறதுக்கு என்னது அலா, உங்களுடைய தோழர்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அவங்க எப்படிப்பட்டவங்க? அஜ்மாயின் அனைவரும், உங்களுடைய தோழர்கள் அனைவர் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. வாலிக்க குல்லிஹி வத்தாபியின், அதே போல வாலிக்க குல்லிஹி உங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவர் மீதும் சலாம் உண்டாகட்டுமா, ஒவ்வொருத்தர் மீதும். வாலிக்க குல்லிஹி உங்களுடைய குடும்பத்தார்கள் ஒவ்வொருத்தர் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. வத்தாபியின் அப்படின்னா தாபியின்கள் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. வத்தாபியின் இன்னும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள். வத்தபாஇ தாபியின் அதுக்கு பின்னால வந்த அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் அனைவர் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. இதுதான் யா நபி ஸலாம் பைத். இதோட இது நிறைவடையுது.
இந்த மௌலூது டைமாக இருக்கிறதுனால இதனுடைய பொருள் தெரிந்தால் நல்லா இருக்கும், இதை எங்களுக்கு வாசிச்சு கொடுங்க அப்படின்னு சில பேர் கேட்டதுனால தான் இதுக்கு நம்ம அர்த்தத்தோட இந்த பைத்தை பாடமாக நடத்தியிருக்கிறோம். இது உலமா பெருமக்களுக்கு பயன்படும் வகையில தான் ஒரு வார்த்தைக்கு ரெண்டு மூணு அர்த்தம் சொல்லியிருப்போம், அரபிலேயே முத்துராதிப்பெல்லாம் சொல்லியிருப்போம். அப்போ அவங்க இன்னும் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல அல்லாஹ் எல்லோருக்கும் எல்லா வகையிலும் அனைத்து வகையான பலன்களையும் தந்தல் புரிவானார். தூய்மையான உள்ளத்தோடு செய்த அந்த ஹிதுமத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானார். அஸ்ஸலாமு.